பத்தியா? அர்ச்சனா பேர் என்ன 10? அர்ச்சனா பேர் 10. பிரியா, நீ எந்த ஊருகா? அப்பா, அர்ச்சனா பேர் 10, அர்ச்சனா பேர் ஆலம்பத்து, அர்ச்சனா பேர் ஆலத்து, அர்ச்சனா பேர் ஆலம்பத்து. வாங்க. பிரியா அக்கா, நான் உன்னை காதலிக்கிறேன். பிரியா அக்கா, அக்கா வேறயாடா? கோமதி, கோமதி எங்கிருந்தாலும் வாழ்க. அர்ச்சனை பேர் 10, அர்ச்சனை பேர் ஆலம்பத்து. பாப்பா பாப்பா, ஆலம்பத்து. அங்க போ, கம்மாய்க்குள்ள பாப்பா, கம்மாய்க்குள்ள பாப்பா. பாவம்ப்பா தகர வீட்டுக்காரங்க. என்னப்பா செய்ய சொல்ற? இங்க வீடே பத்தலப்பா, கொச்ச முச்சன்னு கிடக்கு. நான் என்னதான் செய்ய தெரியல எனக்கு. இந்த வீட்டை ஒதுங்க வைக்க யாராவது வர சொல்லணும் எனக்கு. ஒளியிலே தெரிவது தேவதையா? இப்போ லைட் அடிச்சா நம்ம இள வயசு குமரி, இள வயசு பண்ணே மனச வச்சு வளவிக்காரே. கொஞ்சம் விட்டுருக்கு, மழை விட்டுருக்கு. ஆனா லைட்டு தான் வரல, கரண்ட் தான் வரல. விட்டு விட்டு அடிக்குதுப்பா, அடிக்குதுப்பா, அடிக்குதுப்பா. பிரியா, நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் பிரியா வளர்மதி? ஏ கோமதி, உனக்கெல்லாம் செருப்பை கொண்டே அடிக்கணும். வேற ஐடியில வந்துக்கிட்டு உள்ளூர் மனுஷனா வெளியூர் மனுஷனான்னு தெரியல. ஆள் முகரையும் பாரு, வெக்கமே இல்லை, வெக்கமே இல்லை உனக்கெல்லாம். ஒரு வயசானவங்ககிட்ட வந்துக்கிட்டு இப்படி போடுற, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லை. பிரியா எனக்கு லவ் you சொல்லியிருக்கு. அப்படியா? இருக்கேன்டி பர்வீனு. ஒரு மனசாட்சியே இல்லாம வந்துட்டு கமாண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிற லூசு. ஒரு முடியாதவங்ககிட்ட ஒரு ஜாலியா இருக்க விட மாட்டீங்களா? ஆ, ஆள் மூஞ்சி முகரையும் பாருங்க, போங்க அங்கிட்டு. ஆள் மண்டையும் முகரையும். இந்த என் மகன் சொன்ன மாதிரி ஆள் மூஞ்சி மண்டையும் பாரு, மண்டையும் சைஸும் பாருங்க. போடி அங்கிட்டு வெளியே. வளர் அங்கே வாரு, வாங்க திருமணம் பண்ணிக்கலாம். சரி, இவனை முடிச்சு விட்டுருவா நானு. ஏன் வெளியே போயிடுறியா நீ? ஏழு உன்னை சொல்லிட்டே டைம் அவுட் போட்டு விடவா? கோமதி ஐயா, உங்களுக்கு 20 வயசு ஆயிடுச்சு. இந்த பொட்டாமையில தான் போறாமையில தான் மெசேஜ் பண்றாங்க. ஆமா ஆமா ஆமா. என்னடா இவ இப்படி அழகாய்க்கிட்டே போறாளே, எது ரகசியம் என்ன அப்படின்னு. ஏமணி கோமதி, உன்னை டைம் அவுட் கொடுக்கவா? போயிடுறியா? நானே இங்க பயத்துல உட்காந்துருக்கேன், உனக்கு மப்பு அடிக்குதா? கொழுப்பு ஏறி போய் அலையிறியா? அந்த வீட்டுல போய் படுண்டுவாங்க அந்த பிள்ளைங்க, சரியா? நானே என் பிள்ளைகளை பார்க்கணும், எங்க பிள்ளைங்கள்ட்ட நான் பேசணும்னு உட்கா அடிக்குதா? படி மொத வெளியே. அர்ச்சனை பேர் ஆய 10.
வாங்க. ஆயா அதான் பொறாமை. ஏன்னா மழை நேரம் யாரும் நைட்ல போகாதீங்க வெளியே. மின்னல் அடிக்கும், கரண்ட் ஒயர் அந்து போயிரும். அதுல அப்புறம் நம்ம தப்பிக்க முடியாது, காப்பாத்த ஆள் இருக்க மாட்டாங்க இருட்டு நேரத்துல. அதனால பார்த்து பத்திரமா இருங்கப்பா. விளையாட யாருமே நல்லா இருக்கட்டும் கெட்டவங்களா இருக்கட்டும் வெளியே போகாதீங்கப்பா. ஐயோ இங்க வாரு, இடி மின்னலுடன் கூடிய மழை. ஆனா நிபுணர்கள் சொன்னது உண்மை. டிவி சொல்லிட்டாங்க அப்பதையே. மதுரை மாவட்டங்களில் அதிக மழையுடன் கூடிய இடி மின்னல் மழை, பறக்கிற காத்து உடைகிறது, மரம் உடைகிறது, கரண்ட் உடையுது, மரம் எல்லாம் பறக்கிறது. நாம் என்ன செய்வது அம்மா? சரி கணேஷ் வாடா வாடா வாடா, வாடி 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 கோமதி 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 வாங்கடி கோமதி. கோமதி எங்க பிரதர் மணி தண்ணி தண்ணி கோ அவர்தான் வெயிட்டிங்ல இருப்பார், அங்கிட்டு போங்க. ஏய் மணிட்ட போய் பேச கோமதியே அடங்கா. ஐயையோ இது என்னடி வினையா இருக்குது. வாங்க, எனக்கு யாரும் இல்ல, கடைசியா ஒரு பெண்ணை நம்பினேன் நான். சும்மா இருந்து தொலைடா, நீ வேற தப்பா பேசாதீங்க தயவு செஞ்சு. சும்மா இருடி. லைட் இருந்தாலும் பரவாயில்ல, இங்க இருட்டு கும்மு கம்முன்னு கிடக்கு, மழை பெய்யுது, திடீரென்று மழை பெய்கிறது. அறிவு கட்டவளே. பிரியா வாங்க, மணி வாங்க, சரக்கு அடிக்கலாமா? மணி வாங்க நம்ம.